என் பெயர் செல்வி. எனக்கு இருபத்தி மூன்று வயதாகிறது. நான் எனது கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு ஒரு தனியார் மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிந்தேன். எனது அப்பா மரமில்லில் மரம் அறுக்கும் வேலை செய்கிறார். எனது அம்மா எங்கள் வீட்டில் உள்ள வேலைகளை பார்த்து கொள்வார். எங்கள் வீடு பெரிதும் வசதி இல்லாமல் நடுத்தரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தோம். எங்கள் வீட்டில் என்னுடன் பிறந்தது வேறு யாரும் கிடையாது, நான் மட்டும்தான். அதனால் என் அப்பாவும் அம்மாவும் என் மேல் மிகவும் பாசமாக இருப்பார்கள். நான் கேட்கும் அனைத்தையும் இல்லை என்றே சொன்னது கிடையாது. இப்படியே போக என்னுடன் கல்லூரியில் படித்த வினோத் என்ற ஒருவன் என்னை காதலிப்பதாக கூறினான். முதலில் நானும் யோசித்துவிட்டு பிறகு காதலுக்கு சம்மதித்தேன். எல்லா காதலர்கள் போலவே நாங்களும் காதலிக்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருந்தோம். வினோத் வீட்டிலும் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. வினோத் வீட்டில் வினோத் அம்மா மற்றும் அவனுடைய அக்கா மட்டுமே இருந்தனர். வினோத்திற்கு அப்பா கிடையாது. வினோத் ஒரு தனியார் வங்கியில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கும் வேலை இருக்க எனக்கும் வேலை இருக்க நாங்கள் இருவரும் வாரத்தில் ஒரு நாள் மட்டுமே சந்திக்க ஆரம்பித்தோம். ஒரு நாள் வினோத்துக்கு சாலை விபத்து ஏற்பட்டது. அவனை நான் தான் நான் வேலை செய்யும் மருத்துவமனையில் அனுமதித்தேன். அவனுக்கு சில இடங்களில் அடிபட்டு இருந்தது. பின்பு அவனும் குணமானான். இப்படியே சில நாட்கள் போக நாங்கள் இருவரும் மூன்று வருடமாக காதலித்து திருமணம் செய்து கொண்டோம். எங்கள் வாழ்க்கையும் சந்தோஷமாக போனது. இப்படியே வாழ்க்கை போக இரண்டு ஆண்டுகள் ஆன நிலையில் எங்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை. எனது மாமியார் மற்றும் அக்கம் பக்கத்திலும் என்னை குழந்தை இல்லையா என்று கேட்க ஆரம்பித்தனர். நானும் அதை பற்றி பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. அப்படியே யாரும் கேட்டாலும் சரியான பதிலை கொடுக்காமல் அவர்களிடம் இருந்து விலகி சென்று விடுவேன். குழந்தை இல்லாததால் எனக்கும் வினோத்திற்கும் இடையே அடிக்கடி சண்டை வர ஆரம்பித்தது. எனது மாமியாரும் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக திட்ட ஆரம்பித்தார். சில சமயங்களில் நான் வினோத்திடம் குழந்தை இல்லாவிட்டால் என்ன, வேறு குழந்தை வெளியிலிருந்து தத்தெடுத்து வளர்க்கலாம் என்று கூறுவேன். ஆனால் அவன் அதற்கு சம்மதிக்க மாட்டான். இதனாலேயே எனக்கும் அவனுக்கும் இடையே மனக்கசப்பு அதிகமானது. இப்படியே போக ஒரு நாள் வினோத்தும் அவரது அம்மாவும் எனது அப்பாவையும் அம்மாவையும் எங்கள் வீட்டிற்கு வரச் சொன்னார்கள். நான் காலையில் கிளம்பி வேலைக்கு சென்று விட்டேன். அதனால் எனக்கு எனது அம்மா அப்பா வந்தது தெரியாது. அங்கே வினோத், அவருடைய அம்மா மற்றும் அவருடைய அக்கா ஆகியோர் இருந்தனர். அப்பொழுது எனது அம்மா அப்பா அவரிடம் போய், சம்மந்தி ஏதோ அவசரமாக பேச வேண்டும் என்று உடனே கிளம்பி வாருங்கள் என்று சொன்னீங்க. நானும் என் மனைவியும் கிளம்பி வந்துட்டோம். ஒண்ணுமே பேசாம இருக்கீங்க.
என்ன ஆச்சு சொல்லுங்க என்று கூற அவர் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்தார். உடனே வினோத், அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க, உங்க பொண்ணு வந்தவுடன் நீங்களே தெரிஞ்சுக்கோங்க என்று கூறினார். உடனே செல்வி உடைய அப்பா, மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும், என்னன்னு சொல்லுங்களேன் என்று கூறினார். உடனே செல்வி வேலை முடித்து வீட்டிற்கு வந்தார். அனைவரும் கூடி அமர்ந்திருந்தனர். அனைவரையும் பார்த்துவிட்டு தனது அம்மா அப்பாவை, வாங்கப்பா வாங்கம்மா, என்னப்பா சொல்லாம கொள்ளாம வந்து இருக்கீங்க என்று கேட்டாள். உடனே அவர், சம்மந்தி அம்மாதாம்மா ஃபோன் பண்ணி ரொம்ப அவசரமா வீட்டுக்கு வாங்க என்று கூப்பிட்டாங்க, நீ வந்ததற்கு பிறகுதான் எல்லா விவரமும் தெரியும் என்று சொன்னாங்க என்று கூறினார். உடனே செல்வியின் அம்மா, செல்வி நீ ஏதாவது தவறு செய்தியாமா என்று கேட்க, நான் எந்த தப்பும் செய்யலமா என்று செல்வி கூறினாள். கொஞ்சம் இருங்க, நான் என்னன்னு கேட்கிறேன் என்று வினோத்திடம் சென்று, என்ன வினோத் இது, எனக்கு தெரியாம அம்மாவையும் அப்பாவையும் வர வச்சிருக்கீங்க என்று கேட்க, உடனே வினோத், செல்வி உனக்கும் எனக்கும் தெரிந்த செய்தியை உங்க அப்பா அம்மாவுக்கும் தெரிவிக்கணும் தான் அவங்கள வர சொன்னேன். நமக்கு திருமணமாகி நான்கு வருடம் ஆகிறது, ஆனால் நமக்கு குழந்தை இல்லை என்று கூறினார். செல்வி வினோத்திடம், கொஞ்சம் இருங்க வரேன் என்று கூறி, அப்பா அம்மா தயவு செய்து நீங்க வீட்டுக்கு போயிடுங்க, இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன் என்று கூறினாள். உடனே செல்வியின் அப்பா, இல்லம்மா இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு தெரியாம நாங்க இரு இங்க இருந்து போக மாட்டோம், மாப்பிள்ளை கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு வா என்று கூறினார். உடனே செல்வி, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செய்து இங்கிலிருந்து போயிடுங்க என்று கூறினாள். உடனே செல்வியின் அத்தை, ஏன் வினோத் இன்னும் ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்க, சொல்லுடா, உன் பொண்டாட்டி ஒரு புள்ள பெத்துக்க தகுதி இல்லாதவன்னு, அவ ஒரு மலடி, அவங்க அப்பா அம்மா கிட்ட உரைக்கிற மாதிரி சொல்லு என்று கூறினார். செல்வியின் அப்பா, சம்மந்தி வார்த்தைய கொட்டிட்டா அள்ள முடியாது, தயவு செய்து வார்த்தைய கொட்டாதீங்க என்று கண்களில் நீர் வரும்படி கூறினார். உடனே வினோத்தின் அம்மா, பிள்ளை பெற்றுக்கொள்ள முடியாத பெண்ணை மலடின்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்லுவாங்க, நீங்களே தான் சொல்லுங்களேன் என்று கூறினார். உடனே செல்வி அழுது கொண்டே, வினோத் இங்க இருக்கிறவங்க எல்லாத்தையும் வெளியே போக சொல்லுங்க, உங்ககிட்ட நான் தனியா பேசணும் என்று கூறினார். உடனே வினோத்தும், நான்கு வருடங்களாக என்னிடம் தனியாதானே பேசிக்கிட்டு இருக்க, இப்ப என்ன புதுசா பேச போற? மாமா என் மேல எந்த தப்பும் இல்லை, உங்க பொண்ணுக்கு குழந்தை பெக்கிற பாக்கியம் இல்லை, அத உங்க பொண்ணே ஒத்துக்கிட்டா என்று கூறினார். குழந்தை பெக்கிற பாக்கியம் இல்லைன்னா என்ன, நம்ம ஒரு அநாத ஆசிரமத்திற்கு போய் ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கலாம் என்று கூறினாள். ஆனால் அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நான் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே சொல்லிக் கொண்டிருந்தேன், நான் வேற திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன், எனக்கு விவாகரத்து கொடு என்று. ஆனால் அவள் எந்த பதிலும் கொடுக்கவில்லை. உடனே செல்வியின் மாமியார், என் பொண்ணும் தான் இருக்கா, அவளுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு வருடத்தில் பிள்ளை பெற்று கொள்ளவில்லை. அது மாதிரி என் பையன் பெற்றதை நான் கொஞ்ச வேண்டும் என்று ஆசைப்பட மாட்டேன். உங்க பொண்ணு ஏதோ காப்பகத்தில் இருந்து ஒரு குழந்தையை எடுத்துட்டு வந்து வளர்க்க போகுதாம். அந்த குழந்தையை என் பேர குழந்தை என்று நான் கொஞ்சணுமா? இதை கேட்கவே எனக்கு அசிங்கமா இருக்கு, என் தலையெழுத்து என்று கூறினார். உடனே வினோத்தின் அக்காவும் செல்வியை பார்த்து, செல்வி, குழந்தையை பெக்கிறது தான் ஒரு முழுமையான பெண். அந்த தகுதி தான் உனக்கு கிடையாதே. நீயே விலகி போயிடக்கூடாது. இப்படி அடம் பிடிக்கிறாய். படித்த பெண் தானே நீ என்று கூறினார். உடனே செல்வியின் மாமியார், என் பையனுடைய குழந்தை இந்த வீட்டில் விளையாட வேண்டும் என்று எனக்கு ஆசை இருக்காதா என்றார். உடனே செல்வியின் அப்பா, செல்வி, பெத்தவங்க நாங்க, எங்களுக்கு தெரியாத விஷயத்தை மற்றவங்க சொல்லி தெரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு. மாப்பிள்ளையை நீ காதலித்து தானே திருமணம் செய்துகிட்ட. உனக்கு என்னம்மா குறை? நர்ஸு தானே நீ, உனக்கு தெரியாதா? என்னன்னு என்கிட்ட சொல்லுமா என்றார். உடனே செல்வியும் அழுதபடி, சொல்றேன் அப்பா, எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி சொல்றேன். ஒரு நாள் நாங்கள் காதலித்து கொண்டிருக்கும் போது தனிமையில் பேசி கொண்டிருந்தோம். அப்பொழுது நான் வினோத்திடம், நாம் எத்தனை வருடமாக காதலிக்கிறோம் என்றேன். உடனே வினோத்தும், மூணு வருஷமா காதலிக்கிறோம். உங்க வீட்லையும் ஒத்துக்கிட்டாங்க, எங்க வீட்லையும் ஒத்துக்கிட்டாங்க, அப்புறம் என்ன என்றார். உடனே செல்வி, வினோத், நான் சொல்ற செய்தியை கேட்டு உன் குடும்பத்தில் கலந்து பேசி எனக்கு ஒரு முடிவை சொல் என்றாள். உடனே வினோத்தும் என்ன என்று கேட்க, வினோத், என்னை திருமணம் செய்து கொண்டால் எனக்கு குழந்தை பிறக்காது. நான் ஒரு செவிலியர். என்னுடைய குறையை உன்கிட்ட சொல்லி தான் ஆகணும். இதை நீ உன் குடும்பத்தில் சொல்லி தான் ஆகணும். அப்பதான் நாம் திருமணம் செய்து கடைசி வரை நிம்மதியாக இருக்கும் என்று கூறினாள். உடனே வினோத்தும் சற்று யோசித்து கொண்டிருந்தான். விஷயத்தை காதலிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம் என்று உனக்கு தோணுது இல்லை என்றாள். உடனே வினோத்தும் தலையை ஆட்டினான். செல்வி, நாம் காதலிக்கும் போதெல்லாம் நான் நல்லாதான் இருந்தேன். எனக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அப்பொழுது என்னிடம் மருத்துவர் உனக்கு கர்ப்பப்பையில் ஏதோ பிரச்சனை, அதனால் நீ குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று கூறிவிட்டார். இப்ப சொல்லு வினோத், நம்ம திருமணம் செய்து கொள்ளலாமா இல்லை நண்பர்களாகவே இருந்து விடலாமா என்று கேட்டாள். வினோத் யோசித்துவிட்டு, செல்வி, நீ கவலைப்படாதே, எங்க வீட்டில் உள்ளவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நாம் திருமணம் செய்து கொள்ளலாம். எனக்கு நீதான் முக்கியம் என்றான்.
உடனே செல்வி, வினோத் அவசரப்பட வேண்டாம். இது நம்முடைய வாழ்க்கை. நாம் தான் யோசிக்கணும். உங்களது வீட்டில் பேசி ஒரு வாரம் கழித்து என்ன முடிவு என்று சொல்லுங்கள். என்னால உங்க வாழ்க்கை வீணாக வேண்டாம் என்று கூறினாள். நீங்க வேணான்னு சொன்னா கூட நான் கவலைப்பட மாட்டேன். நீங்க நல்லா இருந்தா போதும் என்று கூறிவிட்டு சென்றார். ஒரு வாரம் கழித்து வினோத் செல்வியை அதே இடத்திற்கு வரச் சொல்லி, எங்கள் வீட்டில் உன்னை பற்றி கூறினேன். அம்மாவும் அக்காவும் கொஞ்சம் வருத்தப்பட்டார்கள். பிறகு திருமணத்திற்கு முன்பே உண்மையை சொல்லிவிட்டாளே, அவளை பாராட்டியே ஆகணும். எனது அம்மாவும் அக்காவும் அந்த பெண்ணை தான் நீ திருமணம் செய்து ஆக வேண்டும் என்று கூறினார். இப்போ நான் சொல்றேன், நீ தான் என் மனைவி என்று என் மேல் சத்தியம் செய்தார். உடனே செல்வி, வினோத் நீங்கள் குழந்தை இல்லை என்று கவலைப்படாதீர்கள். நாம் அனாதை ஆசிரமத்தில் இருந்து இரண்டு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கலாம் என்றாள். இதுல உங்களுக்கு வருத்தம் இல்லைல என்று கேட்க, எனக்கு வருத்தமெல்லாம் எதுவும் இல்லம்மா. எனக்கு நீ தான் வேணும். நாம் இரண்டு குழந்தைகளை தத்தெடுத்து நம் குழந்தைகள் போல வளர்க்கலாம் என்று வினோத்தும் சொன்னார். இதை அனைத்தும் அனைவரின் முன்னிலையிலும் செல்வி கூற, உடனே செல்வியின் மாமியார், இதை பத்தி என் பையன் எதுவுமே இதுவரை என்னிடம் சொன்னது கிடையாது என்று கூற, வினோத்தின் அக்காவும் என்னிடமும் எதுவுமே சொல்லவில்லை என்றாள். செல்வியின் மாமியார், இதில் நாங்க யாரை நம்புறது என்று கேட்க, உடனே செல்வி, இதோ இருக்காரு, இவரையே கேளுங்க என்று வினோத்தை கேட்கச் சொன்னாள். நான் வினோத்திடம் திருமணத்திற்கு முன்னாடி எல்லா உண்மையும் சொல்லிவிட்டேன். உங்க பையன் பொய் சொன்னதுக்கு என்னால எதுவும் செய்ய முடியாது என்றாள். நீங்க எதுவா இருந்தாலும் உங்க பையன்கிட்ட கேட்டுக்கங்க, என்கிட்ட வருத்தப்படாதீங்க என்றாள். அதுபோல அங்க ஒரு வக்கீலை முன்பே வர வைத்திருந்தார்கள். அவரிடமும், வக்கீலம்மா என்கிட்ட விவாகரத்து கையெழுத்து எல்லாம் போட மாட்டேன். நீங்க இங்க இருந்து கிளம்பி விடுங்கள் என்று கூறினாள். உடனே வினோத், நீ சொல்வது உண்மையாகவே இருக்கட்டும். ஆனால் நீ சொல்வதெல்லாம் பொய் என்று நான் நீதிமன்றத்தில் சொல்வேன். உனக்கு குழந்தை பிறக்காதது எனக்கு தான் சாதகம். நீ எனக்கு விவாகரத்து கொடுத்துதான் ஆக வேண்டும். இல்லனா உன்னை மலடி என்று சொல்லி நீதிமன்றத்தில் அசிங்கப்படுத்தி விடுவேன் என்று கூறினான். உடனே செல்வியின் அப்பா, மாப்பிள்ளை என் பொண்ணு வாழ்க்கையை நாசமா ஆக்கிடாதீங்க என்று அழுது கொண்டு வினோத்தின் காலில் விழுந்தார். உடனே செல்வி அவரை தூக்கி, அப்பா அம்மா தயவு செய்து அழாதீங்க என்று வினோத்திடம், நாம் இருவரும் பேசிக்கொண்டது பொய்யா உண்மையா என்று கேட்க, உடனே வினோத், நீ சொல்வது உண்மையாகவே இருக்கட்டும். அப்பொழுது நான் தப்பான முடிவை எடுத்துவிட்டேன். அப்போ எனக்கு சரியா பட்டது, இப்போ எனக்கு சரியா படல. எனக்கு குழந்தை பெற்றுக்க தகுதி இருக்கு. நான் எதற்கு அடுத்த பிள்ளையை எடுத்து வளர்க்கணும் என்று வினோத் கூறினான். செல்வியும் அழுது கொண்டே, வினோத் அப்ப ஒத்துக்கிட்ட, இப்ப ஏன் மாத்தி மாத்தி பேசுற?
ஏன் பொய் சொல்ற என்றாள். வினோத்தும் அப்போ ஒத்துக்கிட்டேன், இப்போ ஒத்துக்க முடியாது, எனக்கு கண்டிப்பா விவாகரத்து வேண்டும் என்றான். உடனே செல்வியின் அத்தை செல்வியின் அப்பாவிடம், உன் புள்ளைய மலடின்னு சொன்னதுக்கு அவ்வளவு நீல கண்ணீர் வடிச்சியே, இப்ப உன் புள்ளைய ஊரே கேட்கும், என்ன சொல்வாய் என்று கேட்டார். உடனே வினோத்தின் அக்காவும், இதெல்லாம் நடக்கக்கூடாது என்றால் விவாகரத்து நோட்டீஸில் கையெழுத்து போடச் சொல்லுங்கள் என்று சொன்னாள். செல்வி வினோத்திடம், வினோத், கடைசியா கேட்கிறேன், மனசாட்சியோட சொல்லு, குழந்தை பெத்துக்க தானே தகுதி இல்லை, அதுக்காக என்ன விட்டு விடுவியா என்று கூற, வினோத்தும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு விவாகரத்து வேண்டும் என்று கூறினான். உடனே வக்கீலம்மாவிடம் எங்கே கையெழுத்து போட வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று செல்வி கூற, செல்வியின் அப்பா அதை தடுத்தார். இல்லப்பா, இதற்கு அப்புறம் முடியாது, நான் படித்து இருக்கேன், என்னால் என்னை பார்த்து கொள்ள முடியும் என்று அவரிடம் சமாதானம் கூறிவிட்டு அந்த பத்திரத்தில் கையெழுத்தை போட்டார். கையெழுத்தை போட்டுவிட்டு வினோத் கட்டிய தாலியை கழட்டி வினோத்தின் மேல் எறிந்தாள். பிறகு கொஞ்சம் இருங்கள் என்று வீட்டிற்குள் சென்றாள். அனைவரும் ஏன் இவள் வீட்டிற்குள் செல்கிறாள் என்று பார்த்து கொண்டிருக்க, அங்கிருந்த ஒரு ரிப்போர்ட்டை எடுத்து வந்து, இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியாத உண்மையை இப்ப நான் சொல்றேன், அதுக்கான ஆதாரம் என் கையில் இருக்கு என்று வினோத்தை பார்த்து, நாம் திருமணத்திற்கு முன்பு உனக்கு ஒரு விபத்து ஏற்பட்டது ஞாபகம் இருக்கிறதா என்று கூற, அனைவரும் ஆமாம், அதற்கு என்ன இப்போ என கேட்க, உனக்கு அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது அங்கு நான் தான் இருந்தேன். மருத்துவர் எல்லாம் உனக்கு அறுவை சிகிச்சை செய்து முடித்துவிட்டு உன்னை பற்றி உனக்கு ஆணுறுப்பில் அடிபட்டு நரம்பில் பாதிக்கப்பட்டதால் உன்னால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது, நீ திருமணம் செய்து கொள்ளலாம், தாம்பத்தியத்திலும் ஈடுபடலாம், ஆனால் உனக்கு குழந்தை மட்டும் பிறக்காது என்று மருத்துவர் கூறினார். இதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். உடனே மருத்துவரிடம், டாக்டர், இந்த செய்தி அவரது குடும்பத்தாருக்கு தெரிந்தால் உடைந்து விடுவார்கள், தயவு செய்து வினோத்திடம் இந்த உண்மையை சொல்லிவிடாதீங்க, அவரு இந்த விஷயத்தை தாங்கிக்க மாட்டாரு, எதுவாயிருந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன், அவரை திருமணம் செய்துகிட்டு நான் ஏதாவது குழந்தையை தத்தெடுத்து வளர்த்து கொள்கிறேன் என்றாள். உடனே அவள் சொன்னதை போலவே மருத்துவரும் அவரிடம் சொல்லவில்லை என்று கூறிவிட்டு வினோத்திடம், உனக்கு உன் வீட்டிற்கும் இது தெரியக்கூடாது என்றுதான் இத்தனை நாளாய் நான் போராடி கொண்டிருந்தேன், ஆனால் உங்களுடைய கீழ்த்தரமான புத்தியை காட்டிட்டீங்க என்று கூறிவிட்டு வினோத் அம்மாவிடம், ஒரு பொண்ணுக்கு குழந்தை இல்லை என்றால் உடனே மலடி என்ற பட்டத்தை கட்டி அனுப்பிவிடுவீங்கல்ல என்று கூறிவிட்டு வினோத்தின் அக்காவிடம், நீயும் ஒரு வீட்டுக்கு வாழ போயிருக்க, ஒரு குழந்தை இல்லைன்னா விவாகரத்து கேட்பாங்களா என்று, இதெல்லாம் ரொம்ப தப்பு என்று சொல்லிவிட்டு உங்களையெல்லாம் பார்ப்பதற்கே அசிங்கமாயிருக்கு என்று கூறிவிட்டு வினோத்திடம், இனிமேல் உன் வாழ்க்கையில் நான் வரமாட்டேன். நீ வேறு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் உன்னுடைய குறையை அந்த பெண்ணிடம் கூறிவிட்டு திருமணம் செய்து கொள். இனி எந்த பெண்ணுடைய வாழ்க்கையும் என் வாழ்க்கை போல் ஆகிவிடக்கூடாது என்று கூறினாள். உடனே வினோத், செல்வி என்னை மன்னித்துவிடு என்று கூற, இவ்வளவு நடந்த பிறகு இனிமேல் நீங்கள் யாரும் எனக்கு தேவையில்லை என்று தனது அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிட்டு கொண்டு அங்கிருந்து அவள் கிளம்பிவிட்டாள். இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.